வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. அண்ணாமலை அவர்களுடைய பயோபிக், அவருடைய வரலாறு திரைப்படமாகுது அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப நாளாகவே இருந்துட்டு வருது. இருந்தாலும் இப்போ மீண்டும் வந்து அந்த இது வந்து கண்டிப்பாக அவருடைய படம் வருதுங்கிற மாதிரியான செய்திகளை சொல்கிறாங்க. அதில் விஷால் நடிக்க இருக்கிறாருங்கிற செய்தி ஏற்கனவே வந்தது. இப்போ கிட்டத்தட்ட அவர் தான் நடிக்கிறாருங்கிற மாதிரி வந்திருக்கிறாங்க. இன்னும் விஷால் தரப்பிலிருந்து உறுதிப்படுத்தவில்லை என்றாலும் விஷால் அதை மறுக்கவும் இல்லை. இப்போ மோடி படத்தில் சத்யராஜ் நடிக்கிறாரு அப்படிங்கிறப்ப சத்யராஜ் உடனே அதை பதறிக்கிட்டு, ஐயோ மோடி படத்தில் நானா, நான் நடித்தா மோடியை கலாய்ச்சி தான் நடிப்பேன், அமைதிப்படை மாதிரி இப்போ எனக்கு மணிவண்ணன் மாதிரி ஒருத்தர் இருந்தார்னா நான் ஒரு பெரியாரிஸ்ட் டோனில் நான் இந்த இந்துத்துவ கருத்துக்களை விமர்சனம் பண்ணி தான் நடிப்பேனே ஒழிய மோடி படத்தில் மோடியை பற்றி இவங்க பெருமையாலாம் எடுத்துக்கிட்டு தான் நடிக்க முடியாதுன்னு ஓப்பனாக சொன்னார். ஆனால் விஷால் இது வரையும் சொல்லலை. ஏற்கனவே அவர் வந்து கொஞ்சம் பாஜக ஆதரவாளருங்கிற பார்வை பலருக்கும் இருக்குது. அவரும் அதை பல நேரங்களை காமிச்சிருக்கிறார். அவர் எப்பவுமே ஒரு மாநில அரசை நோக்கி கேள்வி எழுப்புவார், ஒன்றிய அரசை நோக்கி கேள்வி எழுப்ப மாட்டார். மோடியை பற்றி நிர்மலா சீதாராமன் நிதி தராததை பற்றிலாம் அவர் கேள்வியே எழுப்பியது கிடையாது. அதனால் விஷால் வந்து இதில் இயல்பாக நடிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பல இடங்களில் நீங்கள் ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆன்னு கேட்டப்ப நான் ஐபிஎஸ் அப்படின்று சொன்னது விஷால் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறார். ஸோ அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் சொல்கிறாங்க. எது எப்படியா இருந்தாலும் படம் வந்தால் தான் தெரியும். ஆனால் படத்தின் கதை என்னவாக இருக்கும் அப்படிங்கிற பற்றி நமக்கு வந்த செய்திகள் எப்படி இருக்குன்னா, ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த அண்ணாமலை அவர்கள் எப்படி படித்து ஐபிஎஸ் ஆகி கடைசியில் அந்த பணியை உதறிவிட்டு இந்த அரசியல் வாழ்வுக்கு எப்படி வந்தார் அப்படிங்கிறது தான் கதையாக இருக்கும்னு சிலர் சொல்கிறாங்க. இந்த கதையை கேட்டவுடனே நெட்டிசன்கள் பலர் சொல்கிறாங்க, நீங்கள் இதை படமாக எடுக்காதீங்க, இன்னும் நல்லா அந்த படம் ஹிட் ஆகணும்னா நாங்கள் சில ஐடியாக்கள் சொல்கிறோம் அப்படின்னு நெட்டிசன்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணாமலை தலைவரானதுக்கப்புறம் நடந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் படமாக எடுங்க, படு சுவாரஸ்யமாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும், கமர்ஷியலாக இருக்கும், படம் ஹிட் ஆகும். விஷாலும் தொடர்ந்து தோல்வியில் இருக்கார், ஆள் இருக்காரானே தெரியல, பழைய மாதிரி தாமிரபரணி மாதிரி ஒரு சண்டைக்கோழி மாதிரி ஹிட்டு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் விஷாலுக்கு வந்து தயவுசெய்து ஒரு ரீஎன்ட்ரி கொடுங்க. நீங்கள் வந்து அண்ணாமலை வந்து இங்கே த பாஜக தலைவரானதுக்கப்புறம் அவர் பண்ண வேலைகளை மட்டும் நீங்கள் படமாக எடுத்தீங்கன்னா படம் கமர்ஷியலாக இருக்கும்னு நெட்டிசன்கள் சீரியஸாகவே கலாய்ச்சி இந்த கதையை எடுங்க, அவர் ஐபிஎஸ் ஆகி நேராக இங்கே வர வரையும் எடுத்ததில் என்ன சுவாரஸ்யம் இருக்க போகுது அப்படிங்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு காமராஜர் அவர்களை பற்றி படத்தில் கே பிளான் கண்டிப்பாக இருக்கும். எப்படி காமராஜர் முதலமைச்சர் பதவியை விட்டு தூக்கி எறிந்து விட்டு இந்த நாட்டுக்கு சேவை செய்தார் அப்படிங்கிறது. பெரியாரை பற்றி எடுத்தீங்கன்னா அவருடைய வடவர் எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு, வைக்கம் போராட்டம், சட்டத்தை சட்டத்தை கொளுத்துனது, இந்திய அரசியல் சட்டத்தை கேள்வி கேட்டதுன்னு அவ அவருடைய இதெல்லாம் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. பெரியார் படத்தில் இதெல்லாம் இல்லாமல் எப்படிங்க இருக்கணும். அம்பேத்கர் படம்னா கண்டிப்பாக காந்திக்கும் அவருக்குமான முரண்பாடு குறித்த காட்சிகள் எங்கே அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக வரும். அண்ணாமலை படத்தில் சில காட்சிகள் அவங்க எதிர்பார்ப்பாங்களே, எந்த காட்சி? நீங்கள் கேட்குற அந்த காட்சி தான். அந்த வீடியோ எப்படி அவர் தன் சொந்த கட்சிக்காரங்களை வீடியோ எடுத்து காலி பண்ணார், அந்த ஹனி ட்ராப், அந்த வீடியோ காட்சிகள் வருமா? அண்ணாமலையோட நாங்கள் படத்தை, வாழ்க்கை வரலாறு படத்தை ஆவலுடன் எதிர்பார்க்குறோம். அந்த காட்சிகள் எங்களுக்கு வேணும். தன்னுடைய சொந்த கட்சி தலைவரை தன்னை விட சீனியர் லீடராக இருந்தவரை எப்படி வீடியோ எடுத்து காலி பண்ணார். அதற்கப்புறம் பாஜகவில் சீனியராக இருந்த இன்னொரு ஒரு பெண் பிரமுகர், இப்போ அவங்க வேறு கட்சிக்கு போயிட்டாங்க, அந்த லேடியை பற்றி துபாயில் அப்படி குவைத்தில் அப்படின்னு இவர் சொன்ன வீடியோ வந்து அது பிரச்சனையாச்சு, அது எப்படி? அப்புறம் இவர் கட்சி தலைவர் ஆனதுக்கப்புறம் அந்த ஆணும் பல பெண்களுடன் ஆபாசமாக பேசுகிற மாதிரியான ஆடியோக்கள், வீடியோ தனி ஆடியோ தனி, ஆடியோக்கள் வெளியாச்சே, அது என்ன, அது எப்படி லீக் ஆச்சு, அதை எப்படி இந்த விஷால், அதாவது அண்ணாமலை கேரக்டர் நடிக்கிற விஷால் அந்த கேரக்டரை எப்படி எதிர்கொள்கிறாரு, அதற்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறார், இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த இதெல்லாம் கண்டிப்பாக வேணும். அண்ணாமலையோட வீடியோ ஆடியோ இதெல்லாம் அவர் இந்த அரசியலை எப்படி செய்தார், சொந்த கட்சிக்காரர்களை எப்படி காலி செய்தார், பாஜக ஆர்எஸ்எஸ் தத்துவத்துக்கு உண்மையாக இருந்த உண்மையான பாஜக சீனியர் தலைவர்களை எப்படி ஆடியோ வீடியோ மூலமாக வெளியேற்றினார், அதுக்கு என்ன தந்திரத்தை செய்தார், இதை மட்டும் நீங்கள் படமாக எடுத்தீங்கன்னா படம் ஹிட் ஆகும், விஷாலுக்கும் ஒரு மறுவாழ்க்கை சினிமாவில் ஒரு என்ட்ரி கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நெட்டிசன்கள் இப்படி இந்த படத்தை எடுங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா எடுக்கிறது வந்து வ உ சிதம்பரனார் கதை இல்லைல்ல. வ உ சி படம்னா கப்பலோட்டிய தமிழனை பற்றி எடுக்கலாம், அவருடைய தியாகத்தை பற்றி எடுக்கலாம், அவர் வெள்ளைக்காரனை எதிர்த்து எத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்தார், அந்தமானுக்கு அவரை கடத்தினதை பற்றி எடுக்கலாம், மருதுபாண்டியர் வரலாறுனா தியாகங்களை பற்றி எடுக்கலாம். ஆனால் அண்ணாமலையுடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் எடுக்கிறீங்க, அதுவும் நாற்பத்தி ரெண்டு வயசு தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அவருக்கு, நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே அவர் என்ன அவருடைய சாதனையை பற்றி எடுக்கணும்னா இதுதான் அவருடைய குறுகிய கால சாதனை, நீங்கள் அதை எடுக்கணும். அதை விட்டுட்டு அவர் ஐ ஐபிஎஸ் இருந்து ரிட்டையர் ஆகி அவர் வந்ததை மட்டும் எடுத்தீங்கன்னா அது ரொம்ப போரிங்காக இருக்கும். அதனால் கமர்ஷியல் சினிமாவாக எடுங்க அப்படின்னு நெட்டிசன்கள் வந்து அந்த கோரிக்கையை வச்சுட்டு வராங்க. விஷாலும் நடிக்கிறாரா, விஷால் அந்த கேரக்டரில் நடித்தா நல்லா இருக்கும்னு வேற சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அந்த முக அமைப்பு அண்ணாமலைக்கும் விஷாலுக்கும் ஒரே மாதிரி இருக்கனால அந்த அண்ணாமலை கேரக்டருக்கு விஷால் வந்து கரெக்டாக இருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பலரும் சொல்கிறாங்க. முக அமைப்பு மற்ற எல்லா நடிகரோட அஜித், விஜய், சூர்யா, விக்ரமை விட விஷாலுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் கேரக்டர் அந்த முகம்ங்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். சிந்தனை அடிப்படையிலையும் இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான ஒரு தாட்டு உடையவங்க தான், அதனால் ஒரு மாதிரி கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஷால் உறுதிப்படுத்துறதை விட ரசிகர்கள் வந்து அண்ணாமலை கேரக்டரில் விஷால் நடித்தா நல்லாயிருக்கும், அதனால் இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து ரசிகர்கள் இப்போவே படம் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு வராங்க. பார்ப்போம். ஏன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி வாழ்க்கை வரலாறு படங்கள்லாம் காந்தி, பெரியார், அம்பேத்கர், வ உ சி, வீரபாண்டிய கட்டபொம்மன், மருதுபாண்டியர், இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்களுக்கு தான் இந்த வாழ்க்கை வரலாறுலாம் எடுப்பாங்க. காந்தி இப்படின்னு இந்த மாதிரி தலைவர்களுக்கு தான். ஆனால் இவ்வளவு சின்ன வயசுலேயே அண்ணாமலைக்கு எடுக்கணும்னு இவங்க துடிக்கிறாங்கன்னா அப்போ அண்ணாமலையின் சாதனை என்ன அப்படிங்கிற கேள்வியை மக்கள் கேட்குறாங்க. அது மக்களே பதிலும் சொல்லியிருக்காங்க. அண்ணாமலையின் சாதனையாக நாங்கள் பார்த்து வியப்பது அந்த வீடியோ ஆடியோ விவகாரம் தான். இப்போ கூட அவருடைய வீடியோ ஆடியோ விவகாரம் குறித்து பலர் ஊடகங்களுக்கு அந்த கட்சியை சேர்ந்தவங்களே பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ தயவுசெய்து விஷால் இதில் நடித்தார்னா ஒரு சுந்தர்சி படம் மாதிரியான ஒரு என்டர்டெயின்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சுந்தர்சி விஷால் கூட்டணி மாதிரி ஒரு நல்ல ஒரு ஜாலியாக தான் இருக்கும் இந்த கதையை நீங்கள் எடுத்தீங்கன்னா. அதை விட்டுட்டு வேறு மாதிரி அவர் கட்சி தலைவர் ஆவதற்கு முன்னாடி உள்ளதை எடுக்காதீங்க, அது போரிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களுடன் வருது. கண்டிப்பாக படக்குழுவினர் இதை கவனிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரியான அவர் தலைவரானதுக்கப்புறம் நடந்த விஷயங்களை சேர்த்தாங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமாக இருக்குங்கிறத படக்குழுவுக்கு ட்விட்டர்லேயும் நெட்டிசன்கள் தொடர்ச்சியாக இதை தெரிவிச்சுட்டே இருப்பாங்க. விஷாலும் இது குறித்து மறுபரிசீலனை செய்வார். இந்த மாதிரி காட்சிகள் வைத்தா நல்லா இருக்குமே, அவர் வாழ்க்கையில் நடந்த இந்த சுவாரஸ்யங்கள்லாம் சேர்ந்து நல்லா இருக்குமேன்னு தான் விஷால் ரசிகர்கள் மற்றும் நெட்டிசன்கள் எதிர்பார்க்கப்படுவதாக சமூக வலைதளங்களை பார்க்கும்போது நமக்கு இந்த செய்தி கிடைக்குது.
இது போன்ற சினிமா குறித்த செய்திகள், நேர்காணல்கள், விவாதங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.